உங்கள் பேர் என்னம்மா?
விஜயலட்சுமி.
எங்கம்மா வந்திருக்கீங்க?
பவானிக்கு உண்டியல் பணிக்கு வந்திருக்கோம். பவானி சங்கமேஸ்வரர் கோவிலுக்கு வந்து.
உங்கள் நேமை சொல்லுங்கள்.
நிர்மலா.
சேலம்.
சேலம்.
என் பேர் லதா. நான் சேலத்துலேருந்து வந்திருக்கேன். பவானிக்கு கோயிலுக்கு உண்டியல் என்ற பணிக்காக வந்திருக்கேன்மா. நான்
மீனாட்சி சுந்தரி, சேலத்துலேருந்து வந்திருக்கிறோம். சங்கமேஸ்வரர் கோயில் உண்டியல் பணிக்காக வந்திருக்கிறோம்.
அதோட சிறப்பு சொல்லுங்களேன், கோயிலோட சிறப்பை.
சந்திக்கும்.
கலா. நான் சேலம் அரிசிப்பாளையத்திலிருந்து வந்திருக்கிறேன். கோயில் திருப்பணிக்கு தான் வந்திருக்கிறோம்.
வணக்கம். நாங்கள் சேலம் சீனிவாச ஆன்மீக குழுவிலேருந்து வந்திருக்கிறோம். உண்டியல் பணிக்கு செய்கிறதுக்காக வந்திருக்கிறோம்.
வணக்கம். நாங்கள் ஸ்ரீ சீனிவாசா ஆன்மீக சேவை மூலியமாக வந்திருக்கோம். Selvakumari அம்மா எங்களை எல்லாம் கூட்டிகிட்டு வந்து நல்லா சிறப்பாக செய்ய வைக்கிறாங்க. தொடர்ந்து செய்ய வைக்கணும் அதே மாதிரி.
நன்றி நன்றிம்மா.
பேர் வசந்தி.
ஏன்னா திருப்பதி வரைக்கும் போய்
ஆன்மீக சேவா ட்ரஸ்ட் மூலியமா வந்திருக்கோம். பவானி உண்டியல் பணிக்கு வந்திருக்கோம்.
என் பேர் ரமணி. சீனிவாச ஆன்மீக சேவா ட்ரஸ்ட்லேருந்து வந்திருக்கோம். பவானி கோயிலுக்கு வந்திருக்கோம்.
கூடுதுறை. அம்மா சொல்லுங்க, ஒவ்வொருத்தரா சொல்லுங்க.
அன்னதானப்பட்டியிலேருந்து நாங்கள் 3 பேர் வந்திருக்கோம்.
சீனிவாசா ஆன்மீக சேவா சங்கம் செல்வகுமாரி அம்மாவுக்கு நன்றி.
லாஸ்ட்.
பவானி கூடுதுறைக்கு உண்டியல் சிறப்புக்காக வந்திருக்கோம்.
அம்மா உங்கள் பேர் ஊரை மட்டும் சொல்லுங்கம்மா. சொல்லி சீனிவாசா மூலியமா வந்திருக்கோம்.
நான் சேலம் அகரங்காலனிம்மா. என் பேர் மோகனாம்பாள். இதை நான் சேவைக்காக வந்திருக்கேன்.
இந்த கோயிலோட சிறப்பு சொல்லுங்கம்மா, சங்கமேஸ்வரரோட சிறப்பு.
நான் இதான் முதல் தடவை வந்திருக்கிறேங்கம்மா. நல்லா நல்லா
கல்யாணம்
கல்யாணம்
இங்க என்னென்ன பரிகாரம் பண்ணுவாங்கன்னு சொல்லுங்க. சங்கமேஸ்வரர்
கல்யாணத்துக்கு பரிகாரம்
நாகதோஷம்.
நாகதோஷத்துக்கு வந்து செய்கிறாங்க.
நீங்க சொன்னீங்கன்னா தான் இது பல ஊருக்கு போய் அவங்க தெரிஞ்சு இந்த கோயிலுக்கு வருவாங்க.
பவானி கூடுதுறைக்கு எல்லாருமே புரட்டாசி அமாவாசை, ஆடி அமாவாசை, தை அமாவாசை, 3 அமாவாசைக்கு ரொம்ப சிறப்பாக எல்லாரும் வந்து
திதி கொடுக்குறவங்க வருவாங்க.
பெரியவங்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறதுக்கும் வராங்க.
அதுக்கு மட்டும்தான் வராங்களா?
கல்யாண பரிகாரம்,
கல்யாணம் லேட் ஆகிறவங்களும் இங்க வருவாங்க. அதை சொல்லுங்க, மெயினாக அதை சொல்லுங்க. நம்ம குரூப்ல லேட்டா கல்யாணம் ஆகாத பசங்க நிறைய இருக்காங்க.
குழந்தைங்க வர வேணும்.
அதுதான். அம்மா நீங்க சொல்லுங்க.
பேர் அருணா, அரிசிப்பாளையத்துலேருந்து வரேன். சீனிவாச ஆன்மீக ட்ரஸ்ட்லேருந்து Selvakumari மூலமாக வந்திருக்கேன். சங்கமேஸ்வரர் கோயிலுக்கு உண்டியல் பணிக்காக வந்திருக்கேன். சிறப்பாக எல்லாம் செஞ்சோம். மிக்க நன்றி.
சேலம் ஜெயலட்சுமி. இங்கே உண்டியல் பணிக்கோசரம் வந்திருக்கிறோம் நாங்கள். இங்கே எல்லா சிறப்புமே நல்ல சிறப்பாக நடக்குதுங்க. எல்லா சிறப்புமே பிள்ளைங்க கல்யாணம் ஆகிறதுக்கு எல்லாம் பரிகாரம், அப்புறம் முன்னோர்களுக்கு திதி கொடுக்கறது எல்லாமே இங்கே நல்லா நடக்குது.
ஆமாம். ம் ம்
சந்திரா, சேலம் ஆன்மீக ஸ்ரீ ஸ்ரீனிவாச ஆன்மீக ட்ரஸ்ட் மூலமாக வந்திருக்கோம். இது வந்து பாடல் பெற்ற ஸ்தலங்களில் கொங்கு நாட்டு ஸ்தலத்தில் 7 ஸ்தலம் நம்ம கொங்கு நாட்டு ஸ்தலத்தில் இருக்குது.
ம்
அதில் இதுவும் ஒன்று, சிவ வைணவ ஸ்தலம்.
ம்
இங்கே வந்து பித்ரு காரியங்களுக்கும் செய்வாங்க, அமாவாசைகளுக்கு திதியை பார்த்தும் செய்கிறது உண்டு. எல்லா தோஷமும் இங்கேயும் கழிப்பாங்க. சீக்கிரம் கல்யாணம் ஆகாதவங்களுக்கும் சீக்கிரம் கல்யாணம் ஆகும்.
ம் சரி, நன்றி நன்றி.
நன்றி.
சேலம் அரிசிபாளையம், சேலம் அரிசிபாளையம் மணிமேகலை.
நீங்கள் சோஷியலாக என்ன பேசணுமோ பேசுங்கம்மா.
ட்ரஸ்ட்லேருந்து வந்திருக்கோம். சங்கமேஸ்வரர், பவானி சங்கமேஸ்வரர் கோயிலேருந்து அப்புறம் உண்டியல் பணிக்காக
கோயிலோட சிறப்பு என்னம்மா?
3 நதி சங்கமம் ஆகிறது, கல்யாணம் ஆகிறது,
ஆ
தர்ப்பணம் கொடுக்கறது.
படிப்புக்கு தர்ப்பணம் கொடுக்கறது, இறந்த திதி கொடுக்கறது எல்லாமே சிறப்பாக இருக்கும்.
நன்றிம்மா, நன்றி நன்றி.
குழந்தை பேருக்கு வரலாம்.
வணக்கங்க. என் பேர் சுதா முருகேசன். சேலத்துலேருந்து வந்திருக்கோம். இங்கே சீனிவாசா சேவை மையத்துலேருந்து உண்டியல் காணிக்கைக்காக நாங்கள் வந்திருக்கோம். இங்கே சிவ திருப்பணிக்காகவும் நாங்கள் வந்திருக்கோம். நன்றி.
நன்றி.
வணக்கம். சேலம் எனக்கு ரவி விஜயா உண்டியல் கவுண்டிக்காக வந்தோம். ரொம்ப திருப்தியாக இருந்தது. செல்வகுமாரி அம்மா மேடத்தோட இதோட வந்தோம். எங்களுக்கு ரொம்ப திருப்தியாக இருந்தது.
சரி, நன்றி நன்றி நன்றி.
நாங்கள் கோயிலுக்கு வந்தோம். பவானி கோயிலுக்கு வந்தோம். செல்வகுமாரி மேடம் எங்களை கூட்டிகிட்டு வந்தாங்க. அவங்க நீண்ட ஆயுளோடு எல்லா பணிக்கும் நாங்கள் ஒத்துழைப்போக இருப்போம். அவங்க நல்லா இருக்கணும்.
Thank you thank you.
ஆமாம், நல்லா இருக்கணும்.
அனைவருக்கும் வணக்கம். எங்கம்மா வந்திருக்கீங்க எல்லாரும்? எந்த கோயிலுக்கு வந்திருக்கீங்க? கோயில் நேம் என்னம்மா? என்னம்மா பணிக்கு வந்திருக்கீங்க? ஆ, சாமியெல்லாம் பார்த்துட்டிங்களா? சாப்பிட்டீங்களா? எத்தனை பேர் வந்திருந்தீங்க?
ஏகாம்பரேசனே ஏகலிங்கனே சிவகாஞ்சி தவமேற்கும் கங்கேசனே, கதிரழகின் உதயமாய் காமாட்சி இதயமாய், கதிரழகின் உதயமாய் காமாட்சி இதயமாய் காட்சி கொண்டு ஆட்சி
என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா. என்னப்பன் அல்லவா.